அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் 3ஆம் தேதி ஆவணி மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை நாளாக இருக்குது. இந்த புதன்கிழமை நாள் மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள். இந்த நாளில் நமக்கு பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய வளர்பிறை ஏகாதசி திதியும் வந்து இருக்குது. இந்த வளர்பிறை ஏகாதசி திதியை நம்ம பரிவர்த்தனை ஏகாதசி மற்றும் புத்திரதா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏற்கனவே இந்த நாளில் நீங்கள் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய மந்திரம்ட்டு ஒரு தன ஆகர்ஷண மந்திரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அந்த வீடியோவை நீங்கள் காலையில் பார்க்குறதுக்கு மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது, இன்றைக்கி அசைவம் எதுவும் எடுத்துக்கல, மேலும் பீரியட்ஸ்லாம் இல்லை அப்படிங்கும்போது இப்போ கூட நீங்கள் அதை வந்து சொல்லலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இவை தவிர ஒரு குறிப்பிட்ட 3 பொருட்களை இந்த நாளில் ஒன்று சேர்த்து வைக்கும்போது எண்ணி 5 நாட்களுக்குள்ளேயே ஒரு எதிர்பாராத பெரிய தொகை வந்து நம்ம கைக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருப்பேன். நல்ல ரிசல்ட் வந்து அது கொடுக்கும். அதனால் அவசியம் வந்து அதையும் ட்ரை பண்ணுங்கள். இவை தவிர இன்று மதியம் 2:48 3:36 வரைக்கும் நமக்கு பணவசிய நேரம் வந்து இருக்குது. வளர்ப்பிறை ஏகாதசி திதியோடு சேர்ந்த பணவசிய நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் பணவரவு அதிகரிக்கும் என்பது குறித்தும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம மேலே சொன்ன 3 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து வர இருக்குதுங்க. செப்டம்பர் மாதத்தின் 4ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 19ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த நட்சத்திரமானது இரவு 11:31 ஆரம்பித்து 11:55 வரைக்கும் இருக்குது. பொதுவாக இந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம தூங்குற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் அபிஜித் நட்சத்திரம் வழிபாடு செஞ்சு பழகிட்டீங்க, அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த நேரத்துலையும் முன்னாடியே தூங்கிட்டு இந்த டைமில் அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டு முகம் கை கால்லாம் கழுவிட்டு வழக்கம் போல் நீங்கள் பூஜை அறையிலையோ இல்லை ஹால்லையோ விளக்கேற்றி வச்சு உங்கள் கோரிக்கையை முன் வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதுவும் இந்த முறை நமக்கு வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா குபேரருக்கு உரிய வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் முழுக்க முழுக்க நம்மளுடைய பண கஷ்டத்தை மொத்தமாகவே தீர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இதில் இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது. இதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் அபிஜித் நட்சத்திரம் அன்னைக்கு எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து சாதாரணமாக தீபம் வந்து 2 மண்ணகலில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுவீங்க இல்லையா? இந்த மாதிரி ஏற்றும்போது நீங்கள் அடியில் வந்து ஒரு வெற்றிலையவோ அல்லது ஒரு செம்பருத்தி இலையவோ வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும்போது நீங்கள் எப்பேற்பட்ட கோரிக்கையை முன் வச்சிருந்தாலும் அது கண்டிப்பாக வந்து நடக்கும்னே சொல்லலாம். வெற்றி மேல் வெற்றி உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இன்னுமே நம்மளுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் செம்பருத்தி இலையோ வெற்றிலையோ நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நாளைய நாளில் நான் சொன்ன அந்த 11 மணி 31 நிமிஷத்துலேருந்து 11 மணி 55 நிமிஷத்துக்குள்ளார அந்த தீபத்தை வந்து நீங்கள் பூஜை அறையிலையோ ஹால்லையோ வந்துட்டு ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் வந்து பூர்த்தியாகும். சரி, இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா, நினச்சது நடக்கிறது மட்டும் இல்லாமல் பணவரவுக்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் தான். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் வந்து எல்லாருடைய வீட்லேயும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஒரு சில வீடுகள், அதுவும் குறிப்பாக நம்ம சேனல் பார்க்குற எல்லா அன்பர்களும் கண்டிப்பாக இந்த பொருளை வீட்டில் வந்து வச்சுருப்பீங்க. ஒரு சிலர் வந்து இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இப்போவே பார்த்து ஏற்பாடு பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே இந்த பதிவு வந்து போடுறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேரவசியம் பொருந்திய ஜாதிக்காய் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த ஜாதிக்காய் வந்து எங்கே இருக்குதோ அங்கே செல்வ வளம் வந்து தாறுமாறாக சேருங்க. மேலும் இதனுடைய சிறப்பு என்னென்னா, இதை நம்ம எது கூட சேர்த்து வைக்கிறோமோ அதனுடைய அளவு வந்து அதிகமாகும், பல மடங்காகும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ வந்து நீங்கள் இதை ஒரு வெள்ளி பொருட்களோடு சேர்த்து வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த வெள்ளி வந்து பல மடங்கு பெருகும். ஏன்னா அது வாங்குற அளவுக்கு நமக்கு பணம் பெருகும். பணம் வந்ததுன்னா நம்ம இது போல் வெள்ளி பொருட்கள் வந்து அதிகமாக வாங்கி வைப்போம். இதே போலவே நீங்கள் இதில் ஒரு காயை நீங்கள் காசு வைக்கக்கூடிய இடத்துல பீரோவில் பணக்கட்டுகளாக வச்சுருந்தீங்கனாலும் சரி, சில்லறை காசுகளாக வச்சுருந்தீங்கனாலும் சரி, அங்கே நீங்கள் வைப்பதன் மூலமாக பணம் வந்து பல மடங்கு பெருகும். அதே போல் தங்கத்தோடு நீங்கள் சேர்த்து வச்சிங்க அப்படிங்கும்போது தங்கம் வந்து பல மடங்கு பெருகும். ஏதாவது ஒரு வகையில் நமக்கு தங்கம் வந்து சேரும். அதாவது காசு வச்சுருக்கிற எல்லாருக்குமே தங்கம் வாங்கக்கூடிய யோகம் அமையுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் தங்கம் வாங்கக்கூடிய யோகமே உங்களுக்கு வந்து அமையும். ஏதாவது வரும், நம்ம அம்மாவுடைய நகை, நம்மளுடைய பாட்டியோட நகை, நம்மளுடைய மாமியாருடைய நகை, இந்த மாதிரி கூட வரும். இல்லைன்னா நகைச்சீட்டு போட்டிருக்கீங்கும்போது உங்களுக்கு குலுக்கல் முறையில் ஏதாவது ஒரு கிராம்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக விழலாம். இந்த மாதிரி ஏதாவது வந்து தங்கம் சேர்வதற்கான பாக்கியத்தையும் வந்து இது ஏற்படுத்தி தரும். மேலும் இதை நம்ம கையில் வச்சுக்கிட்டு ஏதாவது வேண்டுறோம் அப்படிங்கும்போது அந்த கோரிக்கையும் வந்து நிறைவேறும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து பக்கத்தில் நாட்டு மருந்து கடைகள் இருந்தாலும் சரி, அங்கே போனீங்கன்னா ஒரு காய் வந்து 5 ரூபாவோ 10 ரூபாவோ அந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்குது. இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு அப்படின்னு போனீங்கன்னா அங்கே வந்துட்டு 25 ரூபாய்க்கோ ஏதோ 2 ஜாதிக்காயோ 3 ஜாதிக்காயோ வந்து கொடுக்குறாங்க. நான் அந்த மாதிரி தான் வாங்கினேன். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளார அதை வந்து உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு என்ன கோரிக்கை நடக்கணுமோ அதை வந்து கேளுங்க. இப்போ வந்து பணம் தொடர்பானது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த இடத்துல வந்து தனவசியம் உண்டாகட்டும், தனவசியம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். இந்த இடத்துல தனம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கான காரணம், தனம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெறும் பணம் மட்டும் கிடையாது. வீட்டில் வளமான வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாமே வந்து பெருகும். அதுதான் வந்து நம்ம தனம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? அதனால் நீங்கள் தனவசியம் உண்டாகட்டும் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லை ஏதாவது வேலை வந்து கிடைக்கணும், இல்லை ரொம்ப நாளாக வந்து அலைன்ஸ் தேடிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையணும், சொந்த வீடு வாங்குறதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கோம், நல்ல வீடாக படணும் அப்படிங்கும்போது நீங்கள் இது போல் சொந்த வீடு அமைய வேண்டும், சொந்த வீடு அமைய வேண்டும், நல்ல இடத்தில் திருமணம் நடக்க வேண்டும், நல்ல இடத்தில் திருமணம் நடக்க வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சாண்டிங் பண்ணுங்கள். அதாவது இந்த 24 நிமிஷமுமே நீங்கள் ஃபோனில் வந்து அலாரம் செட் பண்ணிட்டு நீங்கள் என்ன கோரிக்கை நடக்கணுமோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வாய் விட்டு சொல்லுங்கள், இல்லைன்னா அது நடக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது பணம் வந்து வேண்டும் அப்படின்னு கேட்கலாம், பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு வந்து கேட்கலாம். சரிங்களா? எக்காரணத்து கொண்டும் எனக்கு வந்து கடன் இருக்குது, கடன் அடைப்பதற்கான பணம் வேணும், அடிக்கடி உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்குது, எனக்கு ஆரோக்கியம் வேணும், இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. சரிங்களா? என்ன பிரச்சனையோ அது தீர்வதற்கு என்ன சொல்யூஷனோ அது வந்து கிடைக்கணும்னு சொல்லுங்கள், இல்லைன்னா கிடைச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இப்படி எதுவுமே உங்களுக்கு சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அப்படியே ஒரு மெடிடேஷன் மாதிரி என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்துட்டு மாதிரி ஜஸ்ட் இமேஜின் மட்டும் பண்ணுங்கள். இன்னும் நமக்கு டைம் இருக்குது, அதனால் உங்களுக்கு வந்து வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜாதிக்காய் வாங்கிட்டு வந்து வச்சு இந்த டைம் ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு பலன் கிடைக்கலனா கூட இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஒருவேளை உங்களால் என்ன பண்ணியும் வாங்க முடியல அப்படிங்கும்போது உங்களுக்கான பரிகாரம் நான் அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.